Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மதிய லஞ்ச் ரெசிபி தாங்க போட்டிருக்கேன். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து பச்சை பட்டாணி, கேரட்டு, உருளைக்கிழங்கு வச்சு ஒரு டிஷ் செஞ்சுருக்கேங்க. அதுக்கு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சது கொஞ்சம் பட்டை, பிரியாணி இலை போட்டு கொஞ்சம் சோம்பு போட்டுட்டு சின்ன வெங்காயம் நைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதோட கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிட்டு, அது நல்லா வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஒரு தக்காளி எடுத்து நைஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கணும். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடணும். அது வதங்குறதுக்கு தேவைப்பட்டால் நம்ம கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நம்ம இதில் மசாலாவும் சேர்த்துக்க போகிறோம். தக்காளி நல்லா வதங்கிடணும். அதே மாதிரி இது இதுக்கு முன்னாடியே நான் வந்து பச்சை பட்டாணி, கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாம் கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கழுவி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சம் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப குழைய வெந்துடக்கூடாது. நார்மலாக ஒரு ஐம்பதில் அறுபது பர்சன்டேஜ்லேருந்து வெந்திருந்தாலே போதும் நம்மளுக்கு. ஏன்னா உருளைக்கிழங்குனா சட்டுன்னு வெந்து குழஞ்சிரும். குழஞ்சி போனால் நல்லாயிருக்காது. அதனால இந்த நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம மசாலாவோட சேர்ந்து கொஞ்சம் நேரம் வேகும்போது கரெக்டாக வந்துடும். நம்ம தக்காளி மட்டும் கொஞ்சம் பொறுமையாக நம்ம எப்போவுமே வதக்கணும். தக்காளி வந்து நம்ம வதக்கிறதுல கொஞ்சம் பொறுமையாக வதக்கினோம்னா அது நல்லா வதங்கி வந்துடும். நல்ல இந்த குழம்பா இருந்தாலும் கிரேவியாக இருந்தாலும் ஒரு ம மசாலா போடுறது எதுவாக இருந்தாலும் தக்காளி நல்லா வதங்கும் போது அதனோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ முடிஞ்சனா நம்ம தக்காளியை பொறுமையாக நம்ம வதக்குறது கிடையாது. நிறையா பேர் இப்போ உள்ள யாருமே அதை வதக்குறதே கிடையாது. சும்மா போட்ட உடனே டக்கு டக்குன்னு அடுத்து காயெல்லி போட்டால் வேலையை முடிச்சிட்றா. அதுக்கப்புறம் நல்லா தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து வேக வச்சு வச்சுருக்க கேரட்டு, பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் மசாலா சேர்த்துக்க போகிறேன். மசாலா வந்து நம்ம மஞ்சத்தூள் முதலே போட்டிருக்கிறதுனால தேவை தேவையில்லை, மஞ்சத்தூள் போடணும்னு அவசியம் இல்லை. இல்லை போடுறதா இருந்தாலும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு போட்டால் போதும். ரொம்ப காரமாக இருந்தாலும் நல்லா இருக்காது. கொஞ்சமாக மல்லித்தூள், கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுட்டு கொஞ்சம் கரம் மசாலா தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வேக வச்சோம் அப்படின்னா எல்லாமே சேர்ந்து வெந்து வந்துடும். இதில் நம்ம தேவைப்பட்டுச்சுன்னா தேங்காய், சோம்பு, சீரகம் போட்டு கொஞ்சம் கசகசா போட்டு வெள்ளைப்பூடு எல்லாமே போட்டு நம்ம அரைச்சி ஊற்றிக்கலாம். இல்லை தேவையில்லை அப்படின்னா இப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம். நம்ம சாய்ஸ் தான் அது. மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வெந்தாலே போதும். இந்த மாதிரி வெந்து வந்துருச்சு. நான் இன்றைக்கி தேங்காயெலாம் போடலை, நேரம் இல்லை, அதனால் டக்குன்னு நான் இப்படியே இறக்கிக்கலான்னு இருக்கேன். கடைசியில் மல்லித்தழை கருவேப்பிலை தூவிட்டு நம்ம இறக்க வேண்டியது தான். உப்புலாம் பார்த்து முதலே நம்ம போட்டிருக்கோம். இதில் பத்தலைனாலும் இப்போ செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுட்டு கடைசியில் மல்லித்தழை கருவேப்பிலை தூவி இறக்கிட்டோம்னா சூப்பரான இது என்ன சொல்லலாம், பெரட்டல்னு சொல்லலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக பச்சை பட்டாணி, பீன்ஸு, கேரட்டு பெரட்டல் ரெடி.